Praise the Lord. ஆண்டவராகிய இயேசுவின் பெயராலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்னைக்கு ஒரு சின்ன சம்பவத்தை உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஒரு நாள் ஒரு நாட்டு ராஜாவுக்கு ரெண்டு பறவையை பக்கத்து நாட்டிலேருந்து ஒருத்தர் கொண்டு வந்து கொடுத்தார். ரொம்ப அழகான பறவை, விலை உயர்ந்த பறவை. அந்த ராஜாவுக்கு அந்த பறவையை பார்த்தா ரொம்ப சந்தோஷம். இவ்வளோ விலை உயர்ந்த பறவை தனக்கு கிடச்சிருக்கேன்னு சொல்லி அந்த பறவையை என்ன செஞ்சார், அந்த பறவையை வளர்த்துறதுக்குன்னு ஒருத்தர்கிட்ட கொடுத்து இதை வளர்த்தி கொடுங்க என்று சொல்லி கொடுத்தார். ஒரு இடத்தையும் கொடுத்துட்டார். அவரும் அந்த ரெண்டு பறவையை வளர்த்தார். அந்த ரெண்டு பறவையில் ஒரு பறவை அட்டகாசமாக அவர் என்னெல்லாம் சொல்கிறாரோ அது போல் செய்ய ஆரம்பிச்சிச்சு. அது பறக்கிறதே அவ்வளோ அழகாக இருக்கும். அவர் சொல்கிறதெல்லாம் கேட்குறத பார்க்கும்போது அவ்வளவு அருமையாக இருக்கும். ஒரு நாள் ராஜா வந்தார். பல நாட்களுக்கு அப்புறம் அந்த ராஜா வந்தப்போ கேட்டார், ரெண்டு பறவையை கொடுத்தனே அது என்னாச்சுன்னு சொல்லி. உடனே அந்த பறவையை வளர்த்துறவர் உள்ளே கூட்டிகிட்டு போய் காமிச்சார். ஒரு பறவை இவர் என்னெல்லாம் சொல்லுதோ அதையெல்லாம் இவர் என்னெல்லாம் சொல்கிறாரோ அதையெல்லாம் கேட்டுச்சு. ஆனால் இன்னொரு பறவை உட்கார்ந்த இடத்த விட்டு நகரவே இல்லை. ராஜா கேட்டார், என்னப்பா இது இப்படி நிற்கிது? என்னங்க அரசரே பண்ணுறது, நானும் எவ்வளோ முயற்சி பண்ணி பார்த்தேன், ஒன்றும் வேலை நடக்கலை, அது உட்கார்ந்த இடத்த விட்டு நகர மாட்டேங்குங்க அரசரே. அரசர் யோசிச்சார், என்னப்பா எப்படி சொல்கிற? சரி நான் ஒன்று செய்கிறேன், வேறு யாரையாவது கூப்பிட்றேன், இன்னும் தேர்ச்சி பெற்றவங்க யாராவது இருக்காங்களான்னு சொல்லி. உடனே நாட்டுக்கு அறிவிச்சாங்க. நிறைய பேர் வந்தாங்க. ஒருத்தருக்கும் அது மசியலை. என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க, எதுக்குமே மசியலை. உடனே ராஜாவுக்கு ஒரு யோசனை வந்துச்சு. இந்த பறவை ஒரு குறிப்பிட்ட காட்டில் வாழுது, அந்த காட்டில் வாழ்கிற மனிதங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள கூட்டிட்டு வாங்க, அவங்களுக்கு ஒரு வேலை தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்ல, அது போலவே ஒருத்தரை கூட்டிட்டு வந்தார். உடனே அரசர் வந்து அவர் வந்தவர்கிட்ட சொன்னார், இந்த மாதிரி இந்த பறவை வந்து பறக்கவே மாட்டேங்குது, ஒரே இடத்துல உட்காந்துட்டு இருக்குது, என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்குது, ஆனால் இன்னொரு பறவை ரொம்ப நல்லா இருக்கு. இவர் சொன்னார், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை அரசரே, அது பண்ணிடலாம். சரி உங்களுக்கு இடம் இங்கே இருக்குது, உங்கள் துணிமணியெல்லாம் எங்கே? அவர் சொன்னார், அதெல்லாம் கொண்டு வரல அரசரே. என்ன அரசரே, அது கொஞ்ச நேரத்தில் பண்ணிடலாம். என்னப்பா நீ இப்படி சொல்கிற, எத்தனை நாளில் நாங்கள் முயற்சி பண்ணுறோம், சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் முயற்சி பண்ணுறோம், அது உட்கார்ந்த இடத்த விட்டு எந்திரிக்க மாட்டேங்குதுங்கிற, நீ என்ன போன உடனே முடிக்கிற மாதிரி என்னமோ பேசிகிட்டு இருக்கிற. எத்தனை பேர் வந்து பார்த்தாங்க, எங்கள் நாட்டில் இருக்கிறவங்கெல்லாம் பார்த்தாச்சு, ஒன்றும் நடக்கலையே. அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லைங்க அரசரே, நான் பார்த்துக்கிறேங்க அரசரே, சரி போ அப்படின்னு சொல்லி அந்த பறவையை வளர்த்துனவர்கிட்ட கூட இவர் அனுப்பிவிட்டார். போனவங்க ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் தான் இருக்கும், திரும்பி வந்துட்டாங்க. அரசர் கேட்டார், என்னப்பா போன வேகத்தை திரும்பி வந்துட்டேன்? அது பறக்க ஆரம்பிச்சிச்சுங்க அரசரே, அது பறந்து போ அழகா இப்போ இவர் என்னெல்லாம் சொல்கிறாரோ அதை செய்துங்க அரசரே. என்ன நீ சொல்கிற, இவ்வளோ நாளும் முடியல, இவ்வளோ பேர் வந்து முடியல, அதுக்குள்ளே முடிச்சிட்டியா, என்ன பண்ண நீ அப்படின்னு சொல்லி கேட்டார். உடனே சொன்னார், அது என்னங்க அரசரே, அது உட்காந்துட்டு இருந்து இது பாருங்க ஒரு கிளை, மரத்து கிளை, அதை உடச்சிட்டேன், அதுக்கப்புறம் எங்கே உட்கார்றதுன்னு தெரியாமல் பறந்துக்கிட்டே இருக்குது. இது இப்போ இப்போ இங்கே வானா வருது, போனால் போகுது.
எனக்கு இந்த சம்பவத்தை கேட்டதுலேருந்து எனக்கு எப்படி இருந்துச்சுன்னா, நம்ம படைத்தவர் ஆண்டவராகிய இயேசு, நம்மை உருவாக்கியவர் ராஜாவாகிய இயேசு, நம்ம தாயின் வயிற்றில் இருக்கும்போது அவருடைய கண்கள் நம்மை கண்டது. நம்ம உருமாற்ற அவரால் மட்டும்தான் முடியும். ரொம்ப எளிதாக ரொம்ப சீக்கிரமாக அவரால் உருமாற்ற முடியும். கொலோசெயர் ஒன்னாம் அதிகாரம் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது வசனத்தை வாசிச்சு பாருங்க. அங்க எந்த மனுஷனையும் முதிர்ச்சி பெற்றவனாய் நிறுத்த கடவுளிடத்துல ஒரு வல்லமை இருக்கிறதாக பைபிள் சொல்லுகிறது. அந்த வல்லமை ஒருவேளை நம்ம நிறைச்சதுன்னா நிச்சயமா நம்ம வாழ்க்கை மாறிட முடியும். இப்போ ஆண்டவர்கிட்ட அந்த வல்லமை அனுப்புங்க ஆண்டவரே, தேறினவர்களை முதிர்ச்சி பெற்றவர்களை நாங்கள் மாறணும் ஆண்டவரே, உமக்கு பிரியமா மாறணும் ஆண்டவரே. கேட்போமா? எங்கள் அன்பு தகப்பனே, இன்று உம்முடைய அற்புத வல்லமையை அனுப்பும், உம்முடைய பிரசன்னத்தை அனுப்பும், உம்முடைய கிருபை அனுப்பும். தேர்ச்சி பெற்றவர்களாய் முதிர்ச்சி பெற்றவர்களாய் உமக்கு பிரியமாய் வாழுகிறவர்களாய் மாற்ற உம்முடைய அற்புதமான வல்லமையை எங்களுக்கு அனுப்பும். எங்களுடைய முரட்டாட்டம் மாறட்டும் ஆண்டவரே, உமக்கு பிரியமாய் நாங்கள் வாழட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல தகப்பனே. Praise the Lord. நிச்சயமா ஆண்டவர் ஆகிய இயேசுவுக்கு பிரியமானவர்களா நம்ம மாறுவோம். சந்தோஷமா இருப்போம். Praise the Lord.